Hello everyone, welcome back to Basha Samayal. நம்ம இன்றைக்கி ஒன்றரை கிலோ ஜீரக சம்பா தம் பிரியாணி ஜப்பார் பாய் ஸ்டைலில் செய்ய போகிறோம். இந்த பிரியாணி ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம், அதே டைமில் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பை ஆன் பண்ணி பிரியாணி தேக்ஸா வச்சுக்கலாம். அதில் நூற்றி ஐம்பது எம்எல் ரிஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு பத்து கிராம் போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலை மூணு போட்டுக்கலாம். அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது நல்லா பெரிய பெரிய பச்சை மிளகா. அறநூறு கிராம் வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம் வெங்காயம் வதங்கிறதுக்கு. இப்போ ஸ்டவ்வை நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கலாம். வெங்காயம் எவ்வளோ நல்லா வதங்குதோ அந்தளவுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைக்கட்டு கொத்தமல்லி, கால் கட்டு புதினா ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நூற்றி ஐம்பது கிராம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் பச்சை வாசனை போக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இரநூறு கிராம் தக்காளி ஆட் பண்ணி நல்லா அதையும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். சைடில் குக்கரில் ரெண்டு கிலோ கறியை போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம், இஞ்சி பூண்டு ஐம்பது கிராம் போட்டு நாலு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நூறு கிராம் தயிர் ஊற்றிக்கலாம். மூடி போட்டு பத்து நிமிஷம் வேக விடலாம். மூணு நல்ல பெரிய லெமனை எடுத்துகிட்டு அதோட ஜூஸை ஊற்றிக்கணும். இப்போ ஜீரக சம்பா அரிசி ஒன்றரை கிலோ நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கு ஒன்றுக்கு ரெண்டு பங்கு நம்ம தண்ணி ஊற்றணும். தண்ணியை நல்லா சூடு பண்ணி ஊற்றலாம். அப்போ தான் அரிசி சீக்கிரம் வெந்துடும். இப்போ அரிசியை போட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் அரிசி வேகட்டும். உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் கரிச்ச மாதிரி இருக்கணும் ஒரு கல். அப்போ தான் அரிசி வேகும் போது எல்லாம் கரெக்டாக இருக்கும். பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வைக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து எல்லா சைடும் ஒரு பக்கம் கலரி விடலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லியும் புதினாவும் ஆட் பண்ணிக்கலாம். ஐம்பது கிராம் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ தம் வச்சிடலாம். இருபது நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே நல்லா இருக்கட்டும். அதுக்கப்புறம் சுட சுட பரிமாறினா சூப்பரான தம் பிரியாணி ரெடி. Please subscribe.